பல்லடம் ஒன்றிய 15வது நிதிக்குழு திட்டத்தில் திட்டமிடாமல் கட்டப்பட்ட கழிவுநீர் கால்வாயால் குடியிருப்பு பகுதியில் தேங்கியுள்ள கழிவுநீர் நிரந்தர தீர்வு ஏற்படுத்தித் தர வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அடுத்த கரைப்புதூர் ஊராட்சி முல்லை நகர் பகுதியில் 20க்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் உள்ளன. இந்த நிலையில் கடந்த 2 வருடங்களுக்கு முன்பு கழிவு நீர் கால்வாய் கட்டப்படாமல் இருந்தது. இதைத் தொடர்ந்து 15வது நிதிக்குழு மானியம் 2021 முதல் 22 வரை இன் கீழ் பல்லடம் ஒன்றிய குழு துணைத் தலைவர் பாலசுப்பிரமணியம் சுமார் 4,79,500 ரூபாய் மதிப்பீட்டில் கழிவு நீர் கால்வாயானது கட்டப்பட்ட நிலையில் கடந்த ஓராண்டுகளாக அந்த கழிவுநீர் வெளியே செல்லாமல் குடியிருப்பு பகுதிகளை சூழ்ந்து கொள்வதாக அப்பகுதி குடியிருப்பு வாசிகள் தெரிவிக்கின்றனர். மேலும் இதன் காரணமாக கொசுக்கள் உற்பத்தியாகி டெங்கு உள்ளிட்ட பல்வேறு காய்ச்சல்கள் ஏற்படுவதாகவும் மேலும் பல்வேறு நோய் தொற்று ஏற்படும் அபாயம் நிலவி வருவதாகவும் வேதனை தெரிவிக்கின்றனர். உடனடியாக குடியிருப்பு பகுதிக்குள் சூழ்ந்துள்ள கழிவு நீரை அப்புறப்படுத்தி பொதுமக்களின் நலனை காத்திட வேண்டும் என்றும் அதேபோல் கழிவு நீர் செல்ல வழிவகை செய்து தர வேண்டும் என்றும் அப்பகுதியினர் தெரிவித்துள்ளனர். மேலும் முறையான திட்டமிடல் இல்லாமல் இந்த கழிவுநீர் கால்வாய் கட்டப்பட்டுள்ளதாகவும் கழிவுநீர் வெளியேற்றுவதற்கு முறையான கட்டுமானங்களை செய்யாததால் கழிவுநீர் கால்வாய் அனைத்தும் பயனில்லாமல் பொதுமக்களை வேதனை அடைய செய்துள்ளது.
சார், அதுக்கு மொதல் மண்ணாக இருந்தப்போ கூட இங்கே நல்லா இருந்தேன் சார், நோய் நொடி இல்லாமல் இருந்தேன். இப்போ இந்த 2 வருஷத்தில் 3-4 தடவை நானும் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்துட்டேன். என் வயசான காலத்தில் என்னால் கொசுக்கடி தாங்க முடியல நைட்டுக்கெல்லாம். தயவு பண்ணி இந்த டிச்சுக்கு ஒரு வழி பண்ணி கொடுங்க. இந்த டிச்சு போடுறதுக்கும் எங்களுக்கு ஒரு வழி பண்ணி கொடுங்க, அது போதும் எங்களுக்கு.
டிச்சு பிரச்சனைனால தான் கொசு
கொசுவு நைட்டுக்கெல்லாம் கொசுவு. என் உடம்புக்கு முடியாமல் நான் 3 தடவை ஆஸ்பத்திரி போயிட்டு வந்துட்டேன். என்னால் முடியலைங்க. இந்த பிரச்சனையை தீர்த்து வைங்க. கோடி புண்ணியம் உங்களுக்கு.
அப்படி இல்லைன்னா டிச்சையை பூரா மூட சொல்லி எப்பவும் போல இந்த டிச்சையை முதல்ல இல்லாமல் தான் தெருவில் இருந்துச்சு.
கோடி புண்ணியம். என் குழந்தை குட்டியெல்லாம் வச்சு நான் தவிச்சுக்கிட்டு கிடக்கேன். என் வயசான காலத்தில் போய் சேர்ந்துருவேன். இந்த டிச்சுக்கு ஒரு வழி பண்ணி கொடுத்தீங்கன்னா எல்லாருக்கும் நன்றி.